நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
பிற மாநிலங்களில் இருந்து மேற்கு வங்கத்திற்கு திரும்பும் தொழிலாளர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அம்மாநில முதல்வர் மமதா அறிவித்துள்ளார். புலம்பெயர்ந்த மேற்கு வங்க தொழிலாளர்களுக்கு ஷர்மஸ்ரீ திட்டத்தை அம்மாநில முதல்வர் மமதா தொடங்கி வைத்தார். வேறு மாநிலங்களில் வேலை செய்து வரும் மேற்கு வங்க தொழிலாளர்களை சொந்த மாநிலத்திற்கு திரும்ப கொண்டு வருவதே இத்திட்டத்தின் நோக்கம். அவ்வாறு மேற்கு வங்கத்திற்கு திரும்பும் தொழிலாளர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த உதவித்தொகையானது ஓராண்டுக்கோ அல்லது அவர்களுக்கு மேற்கு வங்கத்தில் வேலை கிடைக்கும் வரையோ வழங்கப்படும் என மமதா அறிவித்துள்ளார். மேற்கு வங்கம் திரும்பும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு காத்யா சக்தி திட்டத்தின் கீழ் உணவும் அவர்களது குழந்தைகளின் படிப்புக்காக செலவையும் மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று மமதா அறிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய மமதா பானர்ஜி, உதவியின்றி வேறு மாநிலங்களில் கஷ்டப்படும் மொழியின் அடிப்படையில் மேற்கு வங்க தொழிலாளர்கள் குற்றவாளிகளாக மாற்றப்படுகிறார்கள். அவர்களை மீண்டும் மேற்கு வங்கத்திற்கு அழைத்து வரவே இத்திட்டம் என்றார். இதனை விமர்சித்த எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரி, ஐம்பதாயிரம் முதல் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை புலம்பெயர் தொழிலாளர்கள் சம்பாதிக்கின்றனர். வெறும் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உதவாது. புலம்பெயர் தொழிலாளர்கள் குஜராத்திலும் டெல்லியிலும் தென் மாநிலங்களிலும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர் என்று கூறினார். மமதாவுக்கு வேண்டுமானால் ஐந்தாயிரம் ரூபாய் தருகிறோம், மேற்கு வங்கத்தை விட்டு அவர் வெளியேறிவிட வேண்டும் என்று பாஜகவின் சுவேந்து அதிகாரி விமர்சித்துள்ளார்.